இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம் பாவங்களை மன்னித்து நாம் எழும்பக்கூடாமல் நின்ற இடங்கள் எல்லாம் நம்மை நிமிர்ந்து நிற்க பண்ணுவாராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, நான் எழும்பக்கூடாமல் இருந்த இடங்களில் நான் நிமிர்ந்து நிற்க மறைந்திருக்கிற ஒவ்வொன்றையும் வெளியிலே கொண்டு வந்து மன்னிப்பீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மாற்கு எழுதின புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்வது. இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் நாம் எழும்பக்கூடாதபடிக்கு நன்றாக கவனிங்க. இந்த திமிர்வாதக்காரன் எழும்பக்கூடாதபடிக்கு மனித கண்களால் காணக்கூடாத ஏதோ ஒன்று அவனை படுக்கையில் படுக்க வைத்திருந்தது. இந்த நாலு பேருக்கு தெரியல. நாலு பேர் நினைச்சா இவன் ஒரு வியாதி பிடிச்சிருக்கு, இவனால் எழும்ப முடியாது, யாரோ இயேசுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போயிட்டு வச்சு அவர் தொட்டா இவன் சுகமாகிடுவான், இல்லாட்டி அவர் எலும்பென்னா இவன் ஏதோ ஒன்று நினைத்தார்கள். அல்லேலூயா. உலக போக்கின்படி அவர்கள் நினைக்கிறார்கள். மறைவாய் இருக்கிற காரியங்கள் அவருடைய கண்களுக்கு மறைவாய் இருக்கிறது. அல்லேலூயா. இயேசுவிடத்தில் கொண்டு வரணும்னா இயேசு பார்க்கிறாரு. பார்த்தவுடன் ஆண்டவர் கண்டாரு, இவனை கட்டி வைத்திருப்பது நோய் அல்ல, பாவம். இந்த காலை வேளையில் இப்படி சொல்ல விரும்புகிறேன். சில வேளையில் உங்கள் தொழிலில் நீங்கள் எழும்பக்கூடாதபடிக்கு உங்கள் தொழிலை முடக்கி வைத்திருப்பதற்கு ஏதோ ஒரு பாவ கிரியை அங்கே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. உங்கள் ஆவிக்குரிய வாழ்வு எழும்பக்கூடாதபடிக்கு ஏதோ ஒரு பாவத்தின் முடக்கம் அங்கே கிடக்கிறது. உங்கள் குடும்ப வாழ்க்கை செழிக்க கூடாதபடிக்கு ஏதோ ஒரு பாவத்தின் கிரியை அங்கே இருக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில முன்னேறி செல்லக்கூடாதபடிக்கு நோய்களும் சாபங்களும் தொடர்ச்சியாக வருதுன்னா ஏதோ ஒரு பாவக்கிரியை அங்கே இருக்கிறது. அந்த ஆண்டவர் சொன்ன பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. பாருங்க, பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அல்லேலூயா. அன்பானவர்களே, அவனுக்கு அன்று பாவத்தை குறித்து ஒண்ணுமே தெரியாது. அவங்க பாவம் என்ன பாவத்தை செய்து செய்து உணர்வற்றவர்களாய் மாறியிருந்தார்கள். எதையுமே உணரக்கூடாத ஒரு நிலையில் அவன் கட்டப்பட்டிருந்தான். நமக்கு பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றா ஒரு நியமத்தை தேவன் வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? உன் பாவங்களை நீ அறிக்கையிட்டால் உன் எல்லா பாவங்களையும் அவர் மன்னித்து அன்பானவர்களே, இன்றைக்கு நம் தொழில்துறை எழும்பக்கூடாதபடிக்கு, நம்முடைய ஊழியம் எழும்பக்கூடாதபடிக்கு, நம்முடைய குடும்ப வாழ்க்கை செழிக்கக்கூடாதபடிக்கு, நம்முடைய பொருளாதாரத்தை தடைப்படி தடை பண்ணி வைத்திருக்கிற பாவம் எது என்பதை கண்டுகொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அறிக்கையிடுவோமாக இருந்தா அவர் அதை மன்னிப்பார். மன்னித்த உடனே உங்களுடைய குடும்பம் எழுந்து பிரகாசிக்கும், உங்களுடைய ஊழியம் எழுந்து பிரகாசிக்கும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா. உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு செழிப்பு உண்டாகும். இதெல்லாம் முடங்கி கிடக்குது என்றா அங்கே வசனம் சொல்லுகிறது, அங்கே இருக்கிற பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை. மன்னிக்கப்படணும்னா என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். அறிக்கையிடணும்னா என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். ஹல்லேலூயா. கண்டுபிடித்து அதை அறிக்கையிடும் பொழுது எல்லா பாவத்தையும் தேவன் மன்னித்து உங்களுக்கு வாழ்வளிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்கள் மூடிச்சொல்லும், ஆண்டவரே, என் குடும்பத்தில் மறைந்திருக்கிற பாவம், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மறைந்திருக்கிற பாவம், என் பொருளாதாரத்துக்குள்ள மறைந்திருக்கிற பாவம், என் ஊழியத்துக்குள்ள மறைந்திருக்கிற ஒவ்வொன்றையும் தேடி கண்டுபிடித்து உம்முடைய சமூகத்தில் கொண்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ள எனக்கு இந்த நாளில் உதவி செய்யும். என்னை கேட்கிறவர்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.